இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு நமக்குலாம். இந்த ஸ்கூல்ல இப்படி சொல்லித் தர்றது சரியில்லை, தேவையான விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோமா? குழந்தைகள் வெறும் உணவை வைத்து மட்டும், இந்த டூ கேக்கு மேல இருக்கிறவங்க தான் ரொம்ப அந்த காலத்துல இயற்கையாவே இது எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. இப்படி வளர்த்துனாதான் இந்த குழந்தை வந்து ஒரு பிரஸ்டீஜியஸான குழந்தை. அதே உலகம், அதே தோட்டம், அதே வீடு, அதே உடம்பு. எப்பவுமே பிறந்த குழந்தைகள் ஒன்றரை வயசு வரைக்கும் காலைல அஞ்சு மணில இருந்து ஆறு மணி தான் எந்திரிச்சிடும். ஏன்னா தன்னுடைய உடல், ஏங்க சின்ன குழந்தைகளுக்கு எதுவும் வேதனைக்காது. பெரியவங்க ஐயோ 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 ஐயோ. இன்னைக்கு நம்ம அதை எதிரா இருக்கிறோம். இந்த உடல் மண், எதையும் எதிர்கொள்ற துணிவு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மட்டும் சுத்தவதத்தை பார்த்து என்ன பண்றது? பஞ்சபூதங்கள் அனைத்தும் அத்தனை பேரும் கொரோனாங்கிற கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தப்போ எங்க கொண்டு போட்டாங்க? நீங்க மருந்து கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்காட்டி குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் எலும்பு நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க தெரியுங்களா? செம்மையான ஒரு கான்செப்ட். நம்ம ஆரம்பத்துல பிறந்த உடனேவே அந்த குழந்தைய கொண்டு ஏசி ரூம்ல அடைச்சிடறோம். அடுத்து நெருப்பு, அடுத்து நான் உணவு முறை, உணவு முறைக்குள்ள வரேன். அறுசுவை உணவும் ஒரு நாவு என்னைக்கு ருசிக்குதோ சுவைக்குதோ, அறுசுவைனா என்னன்னே என்ன தெரியாது யாருக்கும். அதுல பாக்டீரியாஸ் இருக்கு, அந்த பாக்டீரியா தான்ப்பா உன் உடம்புக்கு தேவையே. கீரையும் தயிரும் ஒன்னா சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அஞ்சு வயசு, அஞ்சில் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்ப இந்த தப்பெல்லாம் யாருடையது? நல்லா தூங்கட்டும் நல்லா தூங்கட்டும் நல்லா தூங்கட்டும்னு ஃபேனையும் ஏசியும் போட்டு தூங்க வச்சு போட்டு ஆண்கள் கிட்ட தொட்டு பேச மாட்டாங்க. கிருமி ஒண்ணு வருது அப்படின்னா அந்த கிருமியை அழிக்கிறதுல நம்ம கவனம் செலுத்துறதோட அந்த கிருமியை எதிர்த்து போராடுறதுல அந்த உடலை கொண்டுட்டு வந்து பாருங்க. உங்க குழந்தைகளை ஆன்மீக ரீதியாகவும் பக்தி மார்க்கத்திலையும் வளர்த்து வந்தோம்னாலே இது அந்த காலத்துல தெளிவா ஃபாலோ பண்ணாங்க. ஈஸியா வளர்த்துற விஷயம் இதுதான். ஆன்மீகம் எல்லாத்துக்கும் பயன்படும், எல்லா வகையிலையும் பயன்படும், எல்லா விஷயத்தையும் மாத்தி கொடுக்கும் அந்த ஆன்மீகம். குழந்தைகளை நல்லபடியா வளர்த்துறதுங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு நமக்குலாம். குழந்தை பிறந்ததுல இருந்தே பத்து வயசு வரைக்கும் அதை எப்படி கொண்டுட்டு போறதுன்ற தவிப்பு இன்னைக்கு இருக்கிற பெத்தவங்களுக்கு அதிகமா இருக்கு. இந்த பத்து வயசு தாண்டின உடனே அந்த குழந்தை சோம்பேறியாகவும் சுறுசுறுப்பு இல்லாம, கவனம் எதுலையுமே இல்லாம, ஆர்வம் இல்லாம, ரொம்ப என்னமோ கஷ்டப்படுற மாதிரியும் ஒரு வேதனைப்படுற மாதிரியும் தான் எல்லா குழந்தைகளுமே இருக்கு. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு இருக்கிற கல்வி முறைகளை எல்லாரும் குறை சொல்லிட்டு வர்றோம். கல்வி முறைகள் அப்படி இருக்கு, கல்வி முறைகள் இப்படி இருக்கு, இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த ஸ்கூல்ல இப்படி சொல்லித் தர்றது சரியில்லை. அடுத்தவங்க மேல நம்ம நிறைய பழி போட்டுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு நம்ம அடிப்படையில இருந்தே தேவையான விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோமா? இதை நீங்க எல்லாம் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லைங்க, நாங்கெல்லாம் சரியா தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், சாப்பாடுலாம் சரியா கொடுத்துட்டு இருக்கிறோம், டாக்டர் ப்ரிஃபர் பண்ற அந்த பவுடர் தான் நாங்க டெய்லி பால்ல கலந்து கொடுத்துட்டு இருக்கிறோம், சாப்பாடுல ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நாங்கெல்லாம் ஊட்டுறோம், அப்புறம் எப்படிங்க குழந்தை வந்து இப்படி போகும்னு நீங்க சொல்றீங்க? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகள் வெறும் உணவை வைத்து மட்டும் அவங்க வளர்ந்துட முடியாதுங்க. அந்த உணவை நம்ம சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்கு. அதே மாதிரியே அடிப்படையில இருந்து அந்த குழந்தைகள் பழகிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. முன்னோர்கள் அப்படித்தான் எல்லாம் கொண்டு வந்தாங்க. பட் நம்மளவே எடுத்துக்கோங்களேன், நம்மள சின்ன பையன் நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க?
இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமா இல்லையா? எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை தாக்கு பிடிக்கிறதுக்கும் அதை எதிர்கொள்றதுக்கும் நம்ம கிட்ட தைரியம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நைன்டிஸ்க்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்லாம் எல்லாத்தையுமே சந்திக்கிற அளவுக்கு ஒரு உத்வேகத்தோட தான் இருந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இந்த டூ கேக்கு மேல இருக்கிறவங்க தான் ரொம்ப எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு உழப்பிக்கிட்டு அப்படியே ஒரு உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இது இப்படி நடக்குது? அந்த காலத்துல இயற்கையாவே இது எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு நம்மளாம் பணம், காசு, பொருளாதாரம், சொசைட்டி, பிரஸ்டீஜ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு நம்ம அதை எதுவும் கொடுக்கறது இல்லை. இப்படி வளர்த்துனாதான் இந்த குழந்தை வந்து ஒரு பிரஸ்டீஜியஸான குழந்தை, பெரிய ஒரு சொசைட்டில இருக்கிற குழந்தை அப்படின்ற மாதிரி வெளி உலகத்துக்கு நம்ம காமிக்கணுங்கிற பேர்ல அந்த குழந்தையோட எதிர்கால தேவையை நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளாம் சின்ன பையன்ல வளரும் போது நம்ம பெரியவங்க எல்லாம் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு தோட்டங்காட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அந்த நாலு மணிக்கு அவங்க எந்திரிச்சு வேலைக்கு போகும்போதே நம்மளும் எந்திரிச்சிருவோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான். அதுதான் மதியானமும். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேல வந்து ஏதாவது ஒண்ணு செய்வாங்க, அதை சாப்பிட்டு படுத்து தூங்குவோம். எப்படி நம்ம ஆரோக்கியமா இருந்தோம்? நம்மளை விட அவங்க ஆரோக்கிய குறைவு. அதே மாடு, அதே மண்ணு, அதே கிளைமேட்டு, அதே உலகம், அதே தோட்டம், அதே வீடு, அதே உடம்பு ஏன் மாறுது? ஏன்னா நம்மளாம் எது உண்மைன்னு தெரியாம இதுதான் பிரஸ்டீஜ்ன்னு நம்மளையவே நம்மளைய சமாதானப்படுத்திக்கிட்டு நம்ம குழந்தைகளை அப்படி கொண்டு போயிட்டு இருக்கோம். எப்பவுமே பிறந்த குழந்தைகள் ஒன்றரை வயசு வரைக்கும் காலைல அஞ்சு மணில இருந்து ஆறு மணி தான் எந்திரிச்சிடும். இந்த ஒன்றரை வயசுக்கு மேல நம்ம பெரியவங்க என்ன தெரியுமா பண்றோம்? ஐயோ குழந்தை பாவம், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஆழ்ந்து தூங்குது அப்படின்னு ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் தூங்க விட்டுறோம். ரெண்டு வயசுக்கு மேல அப்படி தூங்க விட்டோன்னே மூணு வயசு, நாலு வயசு ஆகுது, அஞ்சு வயசு ஆகுது, தூங்குடா தங்கம், தூங்குடா தங்கம். பத்து வயசுக்கு மேல அந்த குழந்தைய எட்டு மணிக்கு மேல வரைக்கும் எழுப்பவே முடியாது. மீறி எழுப்புனீங்கன்னா ஏய் என்ன அப்படின்ற அந்த குழந்தை நம்மளையவே. ஏன்னா தன்னுடைய உடல் அதுக்கு தகுந்த மாதிரி பழகிடுச்சு. அந்த குழந்தைய அடிச்சு என்ன பண்றது? குழந்தைய அடிக்கிறீங்கன்னா அடிச்சு உதச்சு மிரட்டி திட்டி மட்டும் அங்க என்ன நடந்துற போகுது? அந்த குழந்தை உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி பழகிடுச்சு. ஏங்க, சின்ன குழந்தைகளுக்கு எதுவும் வேதனைக்காது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வெறுங்கால்ல நடந்து போனா பெரியவங்க ஐயோ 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 தப்பா நினைச்சுக்காதீங்க, ஃபேக்ட், நான் கண் கூட பார்த்ததெல்லாம். அந்த குழந்தைக்கு சூடு உடம்புல ஏறும் பொழுது அந்த உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அந்த நேரத்துல அந்த உடல் பக்குவப்பட வேண்டிய உடல், ஒரு பானை செய்யறீங்க, அந்த பானை நீரை பச்சை மண்ணா இருந்தா தான் அந்த பானையை நீங்க வடிவமைச்சு கொண்டு வர முடியும். தட்டி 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 அது நல்ல பானையானதுக்கு அப்புறம் நீங்க தட்டிங்கன்னா உடஞ்சு போயிடும். அதுதான் குழந்தைகளும் உடம்பும் அதுதான். பானை மண், உடம்பு மண், உடல் மண்ணோட சேர்ந்தது. பன்னெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளை இந்த இயற்கை அதை பக்குவப்படுத்தும். அதுதான் சொல்லுவாங்க, கை குழந்தைகளை பூமாதேவி தாங்கிக்குவாம்பாங்க. இன்னைக்கு நம்ம அதை எதிராக இருக்கிறோம். வெறுங்கால்ல குழந்தைகளை நடக்க பழகின குழந்தைக்கு உடனே செருப்பை வாங்கி கொடுக்காம ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் வெறுங்கால்ல ஓட விடுங்க. இந்த உடல் மண், கீழே இருக்கிற பூமி மண், ஒரு பொருள் அதற்கு சம்பந்தமான இன்னொரு பொருள் கூட சேரும் பொழுதுதான் அதுக்கு சக்தி அதிகமாகும். இந்த மண் அதுக்கு சம்பந்தமான இந்த மண்ணோட சேரும் பொழுதுதான் உடலுக்கு வலிமை அதிகமாகும். அதனாலதான் விரதம் இருக்கிறவங்க, மாலை போடுறவங்க வெறுங்கால நடக்கிறது. பேட்டா செருப்பு நடந்து போட்டு போட்டு போனா போதும் அப்படின்லாம் நிறைய பேசிக்கிறாங்க. நோ நோ நோ, வெறுங்காலில் தான் நடக்கணும். என்ன காரணம்? இந்த மண்ணுங்கிற உடல் கீழே இருக்கிற மண்ணோட சேரணும். உடல்ல எதிர்ப்பு சக்தி, தைரியம், அந்த ஒரு வீரம், எதையும் எதிர்கொள்ற துணிவு எல்லாமே அப்பதான் அதிகமாகும். நம்ம அந்த குழந்தைகளுக்கு அப்படி விடுறது இல்லை. நீர்ல விளையாட விடுங்க. நீர், இந்த உடல் நீரால் ஆனது. நீங்க என்னதான் நீ தண்ணியை ஒதுக்கி வச்சாலும் இந்த உடம்பு நீர்ல தான் இருக்கு. நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதே தாயினுடைய மலத்திலையும் தாயினுடைய மூத்திரத்திலையும் தான் இருந்தோம். வெளியில வந்ததுக்கு அப்புறம் மட்டும் சுத்தபத்தத்தை பார்த்து என்ன பண்றது? நீர், மண், பஞ்சபூதங்கள் அனைத்தும் கெட்ட சக்திகள், அதாவது வைரஸ் இல்ல நம்மளை தாக்கும் கெட்ட அணுக்கள் எதுவா இருந்தாலும் அது அழிச்சுடும். அந்த அளவுக்கு அதுக்கு சத்து இருக்கு. சீரியஸா ஒரு எக்ஸாம்பிள், ஜஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம். கொரோனா காலகட்டத்துல அத்தனை பேரும் கொரோனாங்கிற கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தப்போ எங்க கொண்டு போட்டாங்க? வேற கிரகத்திலேயே கொண்டு தூக்கி போட்டாங்க. மண்ணை தோண்டி கீழே தானே புதைச்சாங்க. அந்த மண்ணுக்கு மேலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வைரஸோட அந்த உடம்ப அந்த மண்ணு தின்றுச்சுல்ல, இந்த மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுல்ல. குறுகிய காலகட்டங்களை நம்ம உடம்பும் அதை ஏத்துக்கிற பக்குவத்துக்கு இந்த மண்ணு நம்மளை கொண்டுட்டு வந்துருதுல்ல. இயற்கையாவே மண்ணுக்கு அதை எதிர்க்கிற சக்தி அதிகமாகுது, நம்ம உடம்புக்கு அதை கொடுத்துருது. அது கொஞ்சம் காலகட்டம் கழிஞ்ச உடனே இந்த கொரோனா, எந்த நோய் கொடிய நோயா இருந்தாலும் குறிப்பிட்ட காலம் தான் அது. அதுக்கு மேல அது கொடிய நோயே கிடையாது. நீங்க மருந்து கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்காட்டி. அதே மாதிரியே நீர், நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு ஹீட்டர்ல தண்ணி காய வச்சு அந்த தண்ணியில கலந்து குழந்தைய குளிக்க வைக்கிறோம். இதுல அந்த குழந்தைக்கு சரியா வரும் அந்த உடம்புன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? முதல்ல நலுங்கி போயிடாத அந்த உடம்பு. ஆர்ஓ வாட்டர் சிம்பிளான விஷயம். ஆர்ஓ வாட்டர் இது எவ்வளவு எவ்வளவு ஒரு கொடிய நோய் அந்த குழந்தைக்கு உருவாக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆனா ஆர்ஓ வாட்டர் குடிச்சாதான் என் குழந்தை ஆரோக்கியன்ற ஒரு முட்டாள்தனமான, எப்படி இந்த முட்டாள்தனமான விஷயத்துல நீங்க இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரியல. ஆர்டிக்கல் வண்டி வண்டியா வச்சிருக்கேன், ஆர்டிக்கல் நிறைய வச்சிருக்காங்க. ஆர்ஓ வாட்டரால் வரும் கெடுதல்கள், எலும்பு தேய்மானம் ஏற்படும், குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் எலும்பு தேய்மானம் வரும், எலும்புல சத்து குறைஞ்சு போயிடும், மஞ்சள் இருக்காது எலும்புலன்னு எவ்வளவோ விஷயங்களை சொல்றோம். ஆனா இருந்தாலும் நான் ஆர்ஓ வாட்டர் தான் பயன்படுத்துவேன், அதுதான் என்னோட பிரஸ்டீஜ் அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான எண்ணத்துல இருக்கிறீங்க. மீறி வேண்டான்னு சொன்னா அவனை ஒதுக்குறீங்க. நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க தெரியுங்களா, செம்மையான ஒரு கான்செப்ட். மழை காலத்துல சீரகத்தை போட்டு தண்ணியை குடி, உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தண்டி வெயில் அடிச்சாலும் இந்த உடம்பு ஒன்றும் பண்ணாது. நீங்க என்னத்தை போய் ஏசியில படுத்து அந்த உடம்பு, இந்த வெயில் அந்த உடம்பு ஏத்துக்குங்க. எப்படி ஏத்துக்கும்? சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து அந்த குழந்தை இந்த வெயிலிலையும் சூடான பூமியிலையும் கால் வச்சு பழகி இருந்ததுன்னா எவ்வளவு பெரிய வெயில் அடிச்சாலும் இந்த உடம்பு ஏத்துக்கும். இந்த உடம்பு எல்லாத்தையும் ஏத்துக்கிற கண்டிஷனுக்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆர்வம், கவனம், ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். செய்யற செயல் சுத்தமா இருக்கும், எல்லாமே தெளிவா இருக்கும். நம்ம ஆரம்பத்துல பிறந்த உடனேவே அந்த குழந்தைய கொண்டு ஏசி ரூம்ல அடைச்சிடறோம், போச்சு அந்த குழந்தை உடல் போச்சு. ஆரோ வாட்டரவே கொடுத்து பழகிடுறோம், அந்த குழந்தையோட எலும்பு போச்சு. அடுத்து நெருப்பு. நெருப்புங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம் தெரியுங்களா? அது எவ்வளவு விஷயங்களை கரைக்குது தெரியுங்களா? இருக்கிறதுலயே ரொம்ப சீக்கிரமா ஒரு வைரஸவோ இல்லை ஒரு கெடுதல்களவோ ஒரு விஷயத்தை அழிக்கிற சக்தி நெருப்புக்கு இருக்கு அந்த காலத்துல. அதனாலதான் குழந்தைகளுக்கு சுத்தி அந்த சுத்துனதை கொண்டு நெருப்புல போட்டாங்க. அந்த சுத்தி போறதுக்கான விளக்கங்களை நான் அப்புறம் அடுத்த வீடியோல சொல்றேன். நெருப்புல போட்டாங்க. இன்னொன்னு தீபாரத்தனை காமிப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய இடத்துல அதை ஃபாலோ பண்றாங்க. தீ நெருப்பு தீ சூடத்தை போட்டு அது நெருப்பு நிறைய மூட்டி விட்டு அந்த சூடத்தை வந்து குழந்தைகளுக்கு முகத்துக்கு நேரம் அப்படி காமிக்கிறாங்க. உடம்பு அப்படி சுத்தி கொண்டுட்டு வர்றாங்க. ஏன்? அந்த நெருப்பு நம்ம உடம்புக்கு முன்னாடி இருக்கிற ஆறாக்கள்ல ஒளிஞ்சிருக்கிற எல்லா தீய சக்திகள், அதாவது நெகட்டிவ்னஸ், ஆறாவில் இருக்கிற நெகட்டிவ்னஸ், நம்மளை சோம்பேறித்தனப்படுத்தக்கூடிய நெகட்டிவ்னஸ் அதை அப்படியே அடிச்சு களைச்சு எடுத்துருது. ஸோ குழந்தை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வாரத்தில் டூ டைம்ஸ் அதை செஞ்சா போதும். யார் செய்யறோம்? இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு மெனக்கெட்டு காரு ஓலா புக் பண்ணி அந்த குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நமக்கு டைம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு நேரம் பத்தாது. நேரம். அடுத்து நான் உணவு முறை, உணவு முறைக்குள்ள வர்றேன். பெரியவங்க உணவு முறைகளை அவ்வளோ அழகா கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம உடம்புக்கு ஏத்த மாதிரி. சும்மா வெறும் சாப்பாடு அப்படி எடுத்து வாயில வச்சுட்டு எல்லாம் சரியாயிடாது. அறுசுவை உணவும் ஒரு நாவு என்னைக்கு ருசிக்குதோ சுவைக்குதோ அந்த உடல் மட்டுமே ஆரோக்கியமான உணவு. எத்தனை குழந்தைகள் இன்னைக்கு அறுசுவையை ருசிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். அறுசுவைனா என்னன்னே என்ன தெரியாது யாருக்கும். ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த அறுசுவை உணவை அவங்க சாப்பிட்டு பழக்கி இருந்தீங்கன்னா வயது ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல எனக்கு பாவக்காய் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, புளிப்பு வேண்டாம்னு சொல்ல. புளிப்பு தாங்க மிகப்பெரிய எதிர்ப்பு சக்தி உடம்புல. இன்னைக்கு யார் புளிச்ச தயிரை குடிக்கிறோம்? புளிச்ச தயிர் யார் சாப்பிடுறோம்? புளிப்பா அது my God தூக்கி போட்டு நோ, அதுல பாக்டீரியாஸ் இருக்கு. அந்த பாக்டீரியா தான்ப்பா உன் உடம்புக்கு தேவையே. எல்லாம் அந்த பீஸ்ல மயோனைஸ் சாஸ் போட்டு கொடுக்குறான் பாரு, அந்த பாக்டீரியாவா நம்ம உடம்புக்கு தேவை. கீரையும் தயிரும் ஒன்னா சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? சும்மாவா சொல்லி வச்சாங்க? ரெண்டுமே சத்துள்ள பொருள், ஏன் சாப்பிடக்கூடாதுன்னாங்க? இதை சொன்னோம்னா எல்லாருக்கும் சங்கடப்படுறாங்க. பட் கீரையும் தயிரும் ஒன்றா அந்த உடம்புக்குள்ள போகும் பொழுது உடல்ல இருக்கிற இயற்கையான எதிர்ப்பு சக்திகள் அழிஞ்சு போயிடும். அப்போ சாதாரணமா இருக்கிற நல்ல குழந்தைகளுக்கு கூட மத மதத்தன்மை வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும். அதே மாதிரியே ஆட்டுக்கறி சாப்பிட்டு இளநீ சாப்பிடக்கூடாது. ஆட்டுக்கறி சாப்பிட்ட உடனே இளநீ சாப்பிட்டா குளிர்ச்சின்னு சொல்லி சொல்றாங்க. ஆட்டுக்கறி சாப்பிட்டு இளநீ சாப்பிட்டேன்னா உடம்புல இருக்கிற அத்தனை அணுக்களும் செத்து போயிடும். அந்த காலத்திலேயே சொல்லியிருப்பாங்க, ஆட்டுக்கறி நல்லா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சு சாப்பிட வச்சுட்டு பெரியவங்களுக்கு ஒரு இளநீ கொடுத்தா அந்த இளநீ அவங்க அதோட இறந்துருவாங்க. ஆனா நம்ம அந்த குழந்தைகளுக்கு அதை செஞ்சு கொடுக்குறோம், யோசிக்காம செஞ்சு கொடுக்குறோம். குழந்தைகளுக்கு நம்ம கோயில்ல போய் சாப்பாடு ஊட்டும் பொழுதே பொங்கலை வச்சு வெள்ளைச்சோறு வாயில வச்சுட்டு வர்றோம். கேரளாவுல குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுது அறு சுவையும் அந்த நாவல வைக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆறு சுவையும் தனித்தனியா அந்த நாவல வச்சு விடுவாங்க முத முதல்ல சாப்பாடு ஊட்டும் போது ஒரு வயசுல. இங்க நம்ம வெள்ளச்சோறை மட்டும் அழுங்காம எடுத்து வச்சு விடுறோம். நிறைய விஷயங்கள் தவறுகளை நம்ம பண்ணிட்டு அடிப்படை இந்த அஞ்சு வயசு, அஞ்சில் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு சரியான முறையில நம்ம செய்யாம விட்டுட்டு அந்த குழந்தை ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய அடிக்கிறதும் உதைக்கிறதும் திட்டுறதும் அதை கேவலப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும். அப்ப இந்த தப்பெல்லாம் யாருடையது? ரெண்டு வயசு ஒரு வயசுல இருந்தே அந்த குழந்தைய அஞ்சு மணிக்கு எழுப்பிவிட்டு பழகி பாருங்க. பத்து வயசுக்கு மேல அந்த குழந்தை எந்திரிக்கிறது தூக்கமே வராது. அஞ்சு மணிக்கு மேல நல்லா தூங்கட்டும் நல்லா தூங்கட்டும் நல்லா தூங்கட்டும்னு ஃபேனையும் ஏசியும் போட்டு தூங்க வச்சு போட்டு பதினஞ்சு வயசுக்கு மேல டே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படுறான்னா அவன் எப்படிங்க படிப்பான்? அவன் உடம்பு எப்படிங்க வளையும்? இயற்கையாவே ஒரு குழந்தை பத்து வயசு வரைக்கும் தன்னைத்தானே பார்த்துக்கக்கூடிய திறன் பத்தாதுங்கிறதுனாலதான் பெத்தவங்க. அப்படிப்பட்ட பெத்தவங்க அதை சரியா பண்ணுனாத்தானே அந்த குழந்தைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அந்த குழந்தைகளோட எதிர்காலம் நல்லா இருந்தா தானே அதனோட அடுத்த ஜெனரேஷனுக்கு சரியான வழிகாட்டுதலா இருக்க முடியும். பெண் குழந்தைகள் இன்னைக்குல எந்த பெண் குழந்தைகளுக்கு அடக்கம் இருக்குதுன்றீங்க? ஒரு ஒரு சரியான வளர்ப்புல அவங்க இல்ல. ஆண்கள் கிட்ட தொட்டு பேச மாட்டாங்க. நான் சின்ன பையனா இருந்தப்ப பக்கத்துல நின்று பேச மாட்டாங்க. என்னையில அப்படித்தான் சொல்லி வளர்த்தாங்க. கூட பிறந்த தங்கச்சியா இருந்தாலும் கூட பிறந்த அக்காவா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல தொட்டு கூட பேசக்கூடாது ஒரு ஆண். இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு, அதுவும் நான் சொல்றேன் அடுத்த வீடியோல. ஆனா இன்னைக்கு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் ஒரு பதினஞ்சு வயசு ஆயிட்டாலே எந்த ஆம்பளை பசங்களை பார்த்தாலும் தோல்ல கையை போட்டு பேசிட்டு போறதை நான் நிறைய இடத்துல கவனிச்சுட்டு வரேன். என் புள்ள வந்து ஜாலியா இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணுங்கிற பேர்ல அவங்களோட பெண்களுக்கு அழகான ஒரு வழிமுறைகள் அந்த காலத்துல வச்சிருந்தாங்க பாருங்க. வளரும் பொழுதே பிறந்த குழந்தை வளர்ந்து வரும் பொழுது ரெண்டு வயசுக்கு மேல பாவாடை சட்டை போட்டு தான் கொண்டுட்டு வரோன்ற ஒரு விஷயத்தை வச்சிருந்தாங்க. இந்த பாவாடை சட்டை எதுக்குன்னு நமக்கும் தெரியறதில்ல யாருக்கும். பாவாடை சட்டை அணிந்து ஒரு பெண் உலா வரும் பொழுது அந்த பெண்ணுடைய கவனம் தன் ஆடையிலும் தன் உடலிலும் இருக்கும். அது வளர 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 இந்த கவனம் அப்படியே இருக்கும். அப்ப அந்த அடக்கம் இருக்கும் அந்த பெண்களுக்கு. அதே மாதிரியே ஒரு குழந்தை வந்து வெளியில போயிட்டு வந்தோடனே சானிடைசரை போட்டு கையை கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல வந்தா கிருமிகள் எல்லாம் செத்து போயிரும்னு சொல்றாங்க. கிருமி மட்டும் இல்ல, உடம்புல இருக்க எல்லாமே செத்து போயிடும். நீர்ல கை கழுவுனாலே போதும். தண்ணியில வெறும் மண்ணை தேய்ச்சி தண்ணியில கை கழுவுனாலே உடல்ல இருக்கிற அணுக்கள், கெட்ட அணுக்கள் விலகி நல்ல அணுக்கள் பெருக ஆரம்பிச்சிடும். கெட்ட அணுக்களை அழிக்கிறதுல குறியா இருக்காதீங்க. கெட்ட அணுக்களை அழிக்கிறத விட நம்ம உடம்புல நல்ல அணுக்களை பெருக்கிறதுக்கு குறியா இருங்க. ஒருத்தன் நம்மளை எதுக்குறான்னா அவனை அழிக்கிறதுங்கிறத விட அவனை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு தைரியத்தை வளர்த்துங்க. அவனை அழிக்கிறதுல நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம நம்மளை வளர்த்திக்கிறதுலதான் பிரயோஜனம் இருக்கு. அவன் போனா இன்னொருத்தன் வருவான். கிருமி ஒண்ணு வருது அப்படின்னா அந்த கிருமியை அழிக்கிறதுல நம்ம கவனம் செலுத்துறத விட அந்த கிருமியை எதிர்த்து போராடுறதுல அந்த உடலை கொண்டுட்டு வந்து பாருங்க, நாளைக்கு எந்த கிருமியும் நம்ம உடம்பு ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க குழந்தைகளை இயற்கையோட ஒற்றி இயற்கையோட சேர்ந்து வாழ விடுங்க. எல்லா சூழ்நிலைகளையும் சந்திக்கிற திறமை ஒரு குழந்தைக்கு வேணும்னா அந்த குழந்தைய அடிப்படையில இருந்தே அதுக்கு பழக்கப்படுத்தியும் பக்குவப்படுத்தியும் கொண்டுகிட்டு வரணும். அதே மாதிரியே நம்மளோட குழந்தைகளை ஆன்மீக ரீதியாகவும் பக்தி மார்க்கத்திலையும் வளர்த்து வந்தோம்னாலே இந்த குழந்தைகளுக்கு தீய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வராம இருக்கும். இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கு நம்ம நாட்டுல. பெண்களுக்கான பிரச்சனை இது மிகப்பெரிய சவாலா இருக்கு நம்ம நாட்டுல. ஆரம்பத்துல இருந்தே நம்ம குழந்தைகளை பக்தி மார்க்கத்திலேயே நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த தப்புகள்லாம் நடக்காது. அவங்கள பார்த்தாலே தெய்வ கடாட்சம் தெரிகிற மாதிரி பண்ணாங்க.
அப்ப என்ன ஆகும்? பார்க்குற ஆண்களுக்கு கையெடுத்து கும்பிடலான்னு தோணும். கையெடுத்து கும்பிடலான்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆணுக்கு தோணிருச்சுன்னா தவறான எண்ணமே வராது. இது அந்த காலத்துல தெளிவா ஃபாலோ பண்ணாங்க. ஈஸியா வளர்த்துற விஷயம் இதுதான். இந்த மாதிரியான சம்பவங்களை ஒழிக்கணும்னா இது ஒரு விஷயத்தினால மட்டும்தான் முடியும். நீங்க என்ன போதனை பண்ணி எவ்வளவு படங்கள் எடுத்து எவ்வளவு விஷயங்களை நீங்க தெரியப்படுத்துனீங்கனாலும் இது நடக்க முடியாது. நான் இதை தடுக்க முடியாது. பெண்ணை பார்த்தா கையெடுத்து கும்பிடணுங்கிற தன்மையை ஆணுக்கு சொல்லி வளர்த்தணும். பெண்ணுக்கு எந்த ஆண் பார்த்தாலும் நம்மளை கையெடுத்து கும்பிடணுங்கிற தோற்றத்தை அந்த பெண் உருவாக்கிக்கணும். அதுக்குத்தான் சின்ன வயசுல பாவாடை சட்டை, ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் பாவாடை தாவணி போட்டாங்க, அதுக்கப்புறம் சேலை கட்ட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பெண்களை கையெடுத்து கும்பிடணும்னு மனசுக்குள்ள தோண வைக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், எந்த துணிகளை வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்கிற ஒரு ஒரு முறைகளை கொண்டுட்டு வந்ததுல இருந்தே எல்லாத்தினுடைய எண்ணங்களும் மாறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்தி மார்க்கம் எல்லாத்துக்கும் தான் பயன்படுது. இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு எனக்கு சேலையா கட்ட தெரியாதுன்னு ரொம்ப கூலா பேசிட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெருமையா வேற நினைக்கிறாங்க நிறைய பேர். அது பெருமை இல்லைங்க, அது அவமானம். அந்த சேலை கட்டி ஒரு பெண் அழகா மல்லிகைப்பூ வச்சு நெத்தியில பொட்டு வச்சு வந்து நிற்கும் பொழுது ஒரு ஆண் அவங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. கையெடுத்து கும்பிடும்போது அந்த பெண் மேல தவறான எண்ணம் கடுகளவும் கூட வராது. ஆன்மீகம் எல்லாத்துக்கும் பயன்படும், எல்லா வகையிலையும் பயன்படும், எல்லா விஷயத்தையும் மாத்தி கொடுக்கும் அந்த ஆன்மீகம். நன்றி.